இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்தி இரண்டு ஒன்பதை நாம் வாசிக்கின்ற போது, உமது நாமத்திற்கு காத்திருப்பேன் என்று கர்த்தரை நம்புகிற மனிதன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சமுதாய வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது, பலவான் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், கர்த்தருக்கு பயப்படாமல் வாழுகிறவர்கள் என்ற இரு தரத்தாரை நாம் பிரித்து கொள்ள முடியும். இதிலே பலவான் என்ன செய்கிறானே என்றால், பொல்லாப்பிலே மேன்மை பாராட்டுகிறான், பெருமை பாராட்டுகிறான், கேடு செய்ய எத்தனம் பண்ணுகிறான். அவனுடைய நாவு கபடு நாவாகவும் தீட்டப்பட்ட சவரன் கத்தியை போல இருக்கிறது. நன்மையை பார்க்கிலும் தீமையையும், யதார்த்தத்தை பேசுவதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறான். கபடமுள்ள நாவே சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் அவன் பேசுகிறான். தேவனை நம்பாமல் தன் சுய பலத்தை நம்பி தீவினையில் பலத்து கொண்ட மனுஷன்தான் இந்த பலவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நீதிமான்களோ, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களோ, அவருடைய ஆலயத்திலே பச்சை ஒலிவ மரத்தை போல அவருக்காக காத்திருக்கிற நபர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து சங்கீதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே பலவான் உன்னை நிந்தித்து கொண்டே இருக்கலாம், தன் இஷ்டத்திற்கு உன்னை குறித்து பேசலாம், அல்லது தன் சுய பலத்தை நம்பி நம்பி நிற்கிற ஒரு மனிதனாக காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். சங்கீத புஸ்தகத்திலே நாம் அழகாய் வாசிக்கிறோம், நானோ உமது ஆலயத்திலே என்று வேதம் சொல்லுகிறது, உமக்காக காத்திருப்பேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் நன்றாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கங்கள் அல்லது பலவானின் பேச்சுக்கள் அல்லது நன்மையை செய்வதை பார்க்கிலும் தீமையை விரும்புகிறவர்கள், அநேகம் பேராய் இருப்பார்கள். ஆனால் நாம் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக உத்தமமாய் வாழுகின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக நீதியாய் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே உங்களுக்கு எதிராய் எழும்புகிற நாவை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பலவானுடைய பெருமையை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கபடுள்ள நாவை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தேவனை நம்பாமல் தன் செல்வ பெருக்கிலே அல்லது தன் சுய பலத்திலே நிற்கிற மனிதனை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவன் தீவனையிலே பலத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் நியாயம் தீர்ப்பார். அதுவரைக்கும் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். எனவே நெருக்கத்தின் மத்தியிலே, பலவிதமான பேச்சுக்களின் மத்தியிலே, நிந்தைகளின் மத்தியிலே, பலவானுக்கு முன்பதாக நீங்கள் கர்த்தரை நோக்கி காத்திருங்கள். கர்த்தருடைய நாமத்திற்காக காத்திருங்கள். அவர் உங்களை அதிசயமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.